Hello friends, இன்றைக்கி நம்ம Princess cut Chudithar ரொம்ப ஈஸியாக எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக 2.5 மீட்டரில் நான் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம ராங் சைடாக மடித்து போட்டுக்கலாம். இப்போது கரையும் கரையும் இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்குங்க. அதாவது அகலத்தில் இப்படி ரெண்டாக மடிச்சுக்குங்க, அப்புறம் உயரத்தில் இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாம். மொத்தம் நமக்கு 4 லேயர் இருக்கும். ஃபோல்டு சைடு நம்மளை பார்த்த மாதிரியும் ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. இப்போ கீழே ஈவனாக இல்லாமல் இருக்குது, அதனால் ஈவனாக இருக்கிறதுக்காக கரெக்டாக வச்சு ஒரு கோடு போட்டுட்டு அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே மடித்து தேய்க்கிறதுக்காக 1 இன்ச் மார்க் பண்ணி அங்கே ஒரு கோடு கிழிச்சிக்குங்க. இப்போ இங்கேருந்து நம்ம உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி அளவு எடுக்கணும். உங்களுக்கு ஃபுல் உயரம் எவ்வளோ வேணுமோ அந்த உயரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து 44 இன்ச் எடுத்திருக்கேன். அங்கேருந்து மேலே ஒரு அரை இன்ச் வச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்குங்க. இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம கீழே 1 இன்ச்சோ மேலே அரை இன்ச்சோ எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். நமக்கு தேவையான அளவை விட எக்ஸ்ட்ரா இந்த அளவு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். நான் 6 இன்ச்சு எடுத்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஃபுல் ஷோல்டர் எவ்வளோ வருதோ அதை ரெண்டாக பிரித்து அதுலேருந்து 1 மைனஸ் பண்ணிவிடுங்க. இப்போ எனக்கு 6 இன்ச்சு வருது, அதை வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடுத்ததான் நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. 2.5 எல்லாருக்குமே கரெக்டான அளவு. இறக்கம் வந்து நான் 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 5.5 இன்ச்சு வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும்தான் நம்ம வைக்கிறோம். பேக் நெக்குக்கு நம்ம வெட்டி எடுத்துகிட்ட பிறகு வச்சுக்கலாம். அப்படியே நம்ம அளவு எடுத்ததை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு ரவுண்ட் ஷேப் வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் ரவுண்ட் நெக் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த நெக் விருப்பமோ அது மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஆமோல் இறக்கம் மார்க் பண்ணிக்கலாம். ஆமோல் இறக்கம் நான் 6.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். 6.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சிக்கிறேன். இப்போ நம்ம ஆமோல் ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். அதுக்கு வந்து சென்டராக நம்ம ஒரு கோடு கிழிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த ஆமோலோட உயரத்தில் பாதி எடுத்துக்குங்க. அதே அளவை இந்த சைட்லேயும் வச்சுக்குங்க. இப்போ கோடு போட்டிருக்கோம்ல, அங்கேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 பாயிண்ட்டையும் சேர்க்குற மாதிரி இப்படி வளைச்சி விட்டுக்குங்க.
இங்கேருந்து மார்பு சுற்ற அளவுக்கு நான் 10 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து தையலுக்காக 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வேஸ்ட் லைன் வந்து மேலேருந்து 14 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 14 இன்ச்சு எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போது மார்க் பண்ணதுலேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்குங்க. வேஸ்ட் லைனோட அளவு இப்போ மேலே நம்ம 10 இன்ச்சு எடுத்திருக்கோம். இங்கே நான் 9 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதோட தையலுக்காக 1.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் அனார்கலி மாடலில் தான் இந்த Princess cut Chudithar தைக்கிறேன். எனக்கு இந்த ரெண்டு அளவே போதுமானது. உங்களுக்கு வந்து நார்மல் சுடியில் பிரின்சஸ் கட் தைக்கணுன்னா மேலேருந்து 20 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ மார்பு சுற்று அளவுக்கிட்ட நம்ம 10 இன்ச்சு வச்சோம்னா இங்கே 11 இன்ச்சு வச்சு தையலுக்காக 1 இன்ச்சு சேர்த்து நீங்கள் கட்டு வச்சு நார்மல் சுடிலையும் இதே மாதிரி தைக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதை ஒரு கோடு கிழிச்சிக்கலாம். நான் கட்டுக்கிட்ட மார்க் பண்ணல, நான் இங்கேருந்தே இந்த ஷேப் கிட்டேருந்தே இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இங்கேருந்து எப்படி தைக்கணுன்னா இது வரைக்கும் நம்ம 1.5 இன்ச்சு வரைக்கும் தையல் போட்டுக்கணும். அங்கேருந்து அப்படியே கம்மி பண்ணினே 1 இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு வரைக்கும் கீழே லாஸ்ட்டு அந்த அரை இன்ச்சு வரைக்கும் நம்ம தையல் கம்மி பண்ணிகிட்டே வரணும். லாஸ்ட் வரைக்கும் அரை இன்ச்சில் முடியணும். இது மாதிரி தான் நம்ம தையல் போடணும். நம்ம மேலேருந்து அந்த ஷேப் வரைக்கும் 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டோம். இங்கேருந்து அப்படியே கம்மி பண்ணிகிட்டே வந்து நம்ம அரை இன்ச்சில் முடிக்கணும். இப்போ நம்ம கீழே இங்கேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி சைடாக ஒரு கோடு போட்டுக்கணும். ஏன்னா இது வந்து ரெண்டு சைட்லேயும் தொங்காமல் இருக்கிறதுக்காக அதை நம்ம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம நார்மல் Chudithar எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை மட்டுமே வெட்டி தைச்சோம்னா ஏ லைன் குர்த்தி மாதிரி இருக்கும். இதுலேயே நம்ம பிரின்சஸ் கட் இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போது ஆமோல் கிட்டேருந்து கீழே இருந்து மேலே 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எல் ஷேப் மாதிரி வருதுல்ல, அங்கேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் மேலேருந்து 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த 10 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். மடிப்பு பக்கத்துலேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 10ம் 4ம் மீட் பண்ணுற இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ப்ளஸ் மாதிரி போட்டுக்குங்க. இன்னொரு லைன் போட்டிருக்கோம்ல, இந்த ஷேப் கிட்ட வரைக்குமே 4 இன்ச்சே மார்க் பண்ணணும். இந்த 4 இன்ச்சும் மீடியம் சைஸில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து அப்படியே டாட் மாதிரி போட்டு இப்படி வளைச்சி விட்டுக்குங்க. இந்த ப்ளஸ் பாயிண்ட் வரைக்கும் வளைச்சி விட்டுட்டு இங்கேருந்து இந்த பாயிண்ட்டுக்கிட்ட அப்படியே ஒரு கோடு மாதிரி போட்டுக்குங்க.
இப்போ கீழே 8 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே மார்க் பண்ணதுலேருந்து இங்கே மார்க் பண்ணது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம அவுட்லைனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த சைடில் இருக்க இந்த பீஸை வந்து நம்ம சென்டராக வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஷேப் கிட்டேருந்து கீழே வரைக்கும் அளவெடுங்க. எவ்வளோ வருதோ அந்த அளவை இந்த சைடில் வச்சுக்கோங்க. அதை விட 1 இன்ச்சு எப்போவுமே எக்ஸ்ட்ரா வைங்க. நம்ம ஜாயின் பண்ணுறதுனால முன்ன பின்ன மேலே கீழே வரும். அதனால 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே எடுங்க இந்த சைட் பீஸை. இப்போது சைடில் கட் பண்ணதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டாப்பை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு நெக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே ஒரு பீஸ் அப்படியே விட்டுருக்கேன். மேலே இருக்க பீஸில் மட்டும் ஃப்ரண்ட்டு நெக்கை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது பேக் நெக் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நான் பேக் நெக்கோட இறக்கம் வந்து 4.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அகலம் வந்து அந்த 2.5 இன்ச்சு அப்படியே எடுத்திருக்கேன். இப்போ பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட்டு பீஸையும் அது மேலே கரெக்டாக போட்டுக்குங்க. கரெக்டாக போட்டுக்கிட்டு இப்போ நம்ம இந்த சென்டர் கோடு இருக்குல்ல, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இங்கேருந்து நம்ம சைடில் கட் பண்ண பீஸை வந்து வச்சு ஜாயின் பண்ணணும். இப்போது ஷார்ப்பான பீஸை மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமாக இருக்குல்ல, அந்த இடம் வந்து கீழே வர மாதிரி வச்சுக்கணும். இது கொஞ்சம் சைடில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் மேலே கீழே இருக்குது. நம்ம லைட்டாக இதை வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இதுவை கழித்து விட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. ரொம்பலாம் கழிக்க வேண்டாம், ஓரளவுக்கு ஸ்ட்ரெயிட் வந்தால் போதும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா இது மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம இது ஒரு சிங்கிள் பீஸாக பிரித்து போட்டு எப்படி வருதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம சென்டர் பார்ட்டை இது மாதிரி பிரித்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் சைடில் 4 பீஸ் வந்துருக்கோம்ல, அந்த 4 பீஸில் 2 பீஸ் எடுத்து இது மாதிரி சைடில் வச்சுக்குங்க. இப்போ வந்து நம்ம சென்டரில் ஜாயின் பண்ணுறதுக்காக 4 பீஸ் கட் பண்ணி எடுத்துருப்போம். அந்த பீஸையும் இது மாதிரி சென்டராக வச்சுக்குங்க. இப்போ நம்ம இது மாதிரி தான் தைக்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி தைக்கணுன்னா, மேலேருந்து 14 இன்ச்சு வச்சுருக்கோம்ல, அங்கே மார்க் பண்ணி ஒரு ஆர்க் மாதிரி கட் பண்ணிக்குங்க. கட் பண்ணதுக்கப்புறமா இந்த சென்டரை ஜாயின் பண்ணுற பீஸை ஃபஸ்ட்டு எடுத்து இது மாதிரி திருப்பி போட்டு கரெக்டாக வச்சு குண்டூசியால் பின் பண்ணிக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் தையல் போட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் இந்த பார்ட் எடுத்து இது மேலே இதே மாதிரி திருப்பி போட்டு நம்ம தைச்சி எடுக்கணும். இதே மாதிரியே அந்த பக்கமும் அந்த பீஸை திருப்பி போட்டு குண்டூசியால் பின் பண்ணிக்குங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடும் இது மாதிரி குண்டூசியால் பின் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நம்ம குண்டூசியால் பின் பண்ணி தனியாக எடுத்து வைக்கும்போது அந்த பீஸ் வந்து மிஸ் ஆகாமல் நமக்கும் கரெக்டாக இருக்கும், எடுத்து தைக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மீதி இருக்கிற துணியில் ஃபோல்டிங்லேயே இருக்குது. 4 பீஸ் மொத்தம் இருக்கணும். 2 ஃபோல்டு சைடு உங்களை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க, ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கீழே கைக்கு மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சுக்குங்க. இப்போ அங்கேருந்து உங்களுக்கு கை உயரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் 15 இன்ச்சு எடுத்திருக்கேன். 15 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போது மேலேருந்து இறக்கம் வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கேன். 3 இன்ச்சு எல்லாருக்குமே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இங்கேருந்து 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது அந்த கோடோட சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்டரை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி அங்கே 1 இன்ச்சு மார்க் பண்ணாலும் அங்கேருந்து இந்த ஜாயிண்ட் வரைக்கும் ஒரு வளைவு போட்டு விட்டுக்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு வந்து அங்கே ஜாயின் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் அந்த கோட்டுக்கு 1/4 இன்ச்சு மேலேயும் இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து அந்த கோட்டுக்கு 1/4 இன்ச்சு உள்ளவும் இருக்கிற மாதிரி ஒரு வளைவு போட்டு விட்டுக்குங்க. இப்போ கீழே வந்து நம்ம கை சுற்றளவு 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து ஜாயின் பண்ணி ஒரு கோடு போட்டுட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பேக் சைடு மார்க் பண்ணதை மட்டும்தான் கட் பண்ணோம். ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணதை இப்போ கட் பண்ணக்கூடாது. அந்த ஸ்லீவை ரெண்டாக பிரித்து விட்டுட்டு தான் ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க சென்டராக. இந்த சைட்லேயும் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்லீவை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்குங்க. ரெண்டாக பிரித்ததுக்கு அப்புறமா இப்படி பிரித்து போட்டுட்டு இப்போ தான் நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டை கட் பண்ணிட்டு அங்கேயும் ஒரு ஆர்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்ம ஸ்லீவும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததான் நம்ம குண்டூசியால் பின் பண்ணி வச்சதெல்லாம் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம பின் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த பின் பண்ணதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரை இன்ச்சு அளவில் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டிருக்கோம். அது பக்கத்துலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்போ நமக்கு சீக்கிரம் பிரிஞ்சு வராது. ஓவர்லாக் அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம அந்த ஓரத்தில் தையல் போட்டுக்கிறோம். இப்போது 2 தையல் போட்டு 2 சைடும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இது மேலே இப்படி திருப்பி வச்சு படிமான தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். இப்போது படிமான தையலும் 2 சைடும் போட்டாச்சு. இதுக்கப்புறமா சைட் பீஸ் எடுத்து இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சைட் பீஸ் எடுத்து 2 பக்கமும் கரெக்டாக இது மாதிரி பிரித்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா அப்படியே அதை திருப்பி வச்சு மேலேருந்து அரை இன்ச் அளவில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி 2 தையல் போட்டுக்குங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி தைச்சி எடுத்துக்குங்க. இதுலேயும் அதே மாதிரி அரை இன்ச்சு கேப்பில் ஒரு தையலும், இந்த லாஸ்ட்டில் அந்த பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு தையலும் போட்டு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு அது மேலேயே ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது படிமான தையல் போட்டதுக்கப்புறமா இதே மாதிரியே நம்ம பேக் பீஸையும் தைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்க போகிறோம். கிராஸ் பீஸ்க்கு நம்ம ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் வெட்டிக்கலாம். 1.5 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி 4 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வி ஷேப்பில் வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த கிராஸ் பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. இது மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு நல்ல பக்கத்து மேலே இப்படி வச்சு 1/4 இன்ச்சு அளவில் தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது தைச்சதுக்கப்புறமா இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. அந்த தையலுக்கு முன்னாடி இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ வந்து நமக்கு திருப்பும் போது அந்த நெக் ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். இப்போது இதை இப்படி திருப்பி அந்த கட் பண்ணி விட்டோம்ல அது மேலே வச்சு ஒரு படிமான தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். அந்த பிசுறு மேலேயே வச்சு இப்படி ஒரு தையல் போட்டு எடுத்துக்குங்க. இப்போது இதை அப்படியே நம்ம உள் பக்கமாக மடித்து அது மேலேயே கைடு அளவில் தையல் போட்டுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் நெக்கு தைச்சி முடிச்சாச்சு. இதே மாதிரியே பேக் நெக்கும் தைச்சி முடிச்சிடலாம். பேக் நெக்கு தைச்சி முடித்ததுக்கப்புறமா ரெண்டுத்தையும் ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு அளவில் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஷோல்டரும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா அதை இது மாதிரி பிரித்து விட்டுக்குங்க. பிரித்து விட்டுட்டு பேக் சைடில் அந்த பிசுறு பக்கத்தை திருப்பி பேக் சைடில் இருக்கிற மாதிரி வச்சு ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கை ஜாயின் பண்ண போகிறோம். கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்லீவில் ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணோம்ல, அதை நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போது ஸ்லீவ் எடுத்து டாப்போட மேலே போட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு சைடுக்கு நம்ம இதை கட் பண்ணோம்ல, ஃப்ரண்ட்டு சைடுக்கு ஸ்லீவில் ஃப்ரண்ட்டு கட் பண்ணி ஒரு ஆர்க் கட் பண்ணியிருக்கோம்ல, அது கரெக்டாக ஃப்ரண்ட் சைடு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இதோட சென்டர்லேருந்து ஆரம்பித்து தைக்கலாம். இப்போது சென்டர்லேருந்து ஒரு பாதியை தைச்சிட்டோம். இப்போ இந்த சைடு திருப்பி இன்னொரு பாதியும் தைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம சென்டர்லேருந்து இந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதி தனித்தனியாக தைச்சோம். இப்போ ஃபஸ்ட்லேருந்து அந்த தையல் மேலேயே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவையும் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சைடு மார்க் பண்ணிக்கலாம். ராங் சைடு திருப்பிக்குங்க. ராங் சைடு திருப்பிட்டு நம்ம சைடு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கைக்கு நான் 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த 5 இன்ச்சு மார்க் பண்ணி ஏற்கனவே மார்க் பண்ணதில் அப்படியே தையல் போட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண அந்த ஷேப் வரைக்கும் 1.5 இன்ச்சு கேப் விட்டு தைங்க. அப்படியே உள்பக்கமாக வாங்க. உள்பக்கமாக வந்து 1 இன்ச்லேருந்து அரை இன்ச் வரைக்கும், லாஸ்ட்டில் அரை இன்ச் வரைக்கும் தைச்சி எடுக்கலாம். இதே மாதிரியே அந்த சைடும் தைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் தைச்சதுக்கப்புறமா நம்ம தையல் போட்டதுக்கு பக்கத்துலேயே ஒரு 2 தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. இப்போ சைடெலாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம பாட்டம் கிட்ட 1 இன்ச் அளவில் மடித்து தைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Princess cut Chudithar தைச்சி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for watching.